அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த மனை, அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ரோடு அகலம் இருபது அடி இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நகர் பிரிவில் வருது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம், mayiladuthurai தாலுக்காவில் டவுன் ஸ்டேஷன் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இப்போ நான் பார்த்தா தான் ஐடியல் ஸ்கூலுக்கு போகிற அந்த மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறாவது மனையாக இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாக இருக்குது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளாட்டு நல்ல ஒரு பொருத்தமான பிளாட்டாகவே இருக்கும். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கலாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.